Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் சூப்பரான சாஃப்டான வாயில வச்சதுமே கரையக்கூடிய மைசூர் பாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பேக்கரியில் வாங்குற அதே டேஸ்ட்லேயே நெய் அதிகமாக சேர்க்காம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போகிற புத்த புது வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சிருக்கேன். வறுக்கலாம் இல்லை, அப்படியே டைரக்டா செய்ய போகிறோம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். கடலை மாவுல பச்சை வாசனையெல்லாம் வராது, ஏன்னா நம்ம பாகுல ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ண போறோம். அதனால இப்போ அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் அல்லது சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத ஆயிலா இருக்கணும். இப்போ இந்த மாதிரி விக்ஸ் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எதனால இந்த மாதிரி மிக்ஸ் பண்றோம்னா பிகினர்ஸ்க்குலாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம பாகுல கூட மிக்ஸ் பண்ணலாம். நம்ம ஃபர்ஸ்ட் டைமா செய்யும் போது நம்ம பாகுல மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கெட்டி கெட்டி ஆயிடும். அதனால இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம சேர்க்கும் போது சூப்பராகவும் இருக்கும். ஒரு கப் அளவு கடலை மாவுக்கு ஒரு கப் அளவு ஆயில் கரெக்டா இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு பிளேட்ல ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்வீட் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு பிளேட்டோ அல்லது ஸ்வீட் ட்ரேல இந்த மாதிரி நம்ம ஆயிலோ நெய்யோ சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன்ல 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துட்டோம். இப்போ அதே கப்லேயே 3/4 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு கடலை மாவு, 1.5 கப் அளவு சர்க்கரை, 3/4 கப் அளவு தண்ணி கரெக்டா இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கம்பி பதம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லாவே ஒரு கம்பி பதம் வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம கடலை மாவு கரைச்சி வச்சிருக்கோம்ல, இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாவுல. சர்க்கரை பாவுல சேர்க்கும் போதே லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மீடியம் டு லோவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கைவிடாம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு முடிஞ்ச வரையும் நான்ஸ்டிக் பேன்ல யூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் சீக்கிரமாவும் செய்யலாம், ஈஸியாகவும் செய்யலாம். இல்லாத பட்சத்துல கடாயில கூட செய்யலாம். லோ ஃப்ளேம்ல வச்சுட்டே செய்யுங்க, அப்பதான் பர்ஃபெக்டா வரும். நம்ம கடலை மாவை வறுக்காம தான் சேர்த்துட்டோம். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்றதால கடலை மாவோட பச்சை வாசனை இல்லாம சூப்பராகவே இருக்கும். இப்போ கொஞ்சம் திக்னஸ் வந்திருக்கு. இப்போ நம்ம 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஆப்ஷனல் தான். நம்ம இந்த ஸ்வீட்டு ஃபுல்லாகவே ஆயில் சேர்த்து தான் செய்கிறோம். விருப்பப்பட்டா நெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். இப்போ லாஸ்ட்டாக 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நெய் அதிகமாக சேர்க்காம இந்த மாதிரி செய்யும் போது சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்டாக இருக்கும், திகட்டாது, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ஸ்வீட் கன்சிஸ்டன்சியை பேனில் ஒட்டாமல் நல்லா உருண்டை திரண்டு வரணும். இதுதான் சூப்பரான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம ஏற்கனவே பிளேட்டில் ஆயில் தடவி வச்சுருக்கோம்ல, அதில் இப்போ ஊற்றிக்கலாம். நம்ம பிளேட்டில் சேர்த்துட்டு அப்படியே விடாமல் 2 டைம்ஸ் அல்லது 3 டைம்ஸ் இந்த மாதிரி டப் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்வீட்டை 4 ஹவர்ஸ் இல்லைன்னா 3 ஹவர்ஸ்க்கு நல்லா ஆற வச்சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ 4 ஹவர்ஸ்க்கு அப்புறமா பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இப்போ நம்ம பீசஸாக போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ்ல எந்த ஷேப்ல வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பீஸ்லயே 2 பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான ரொம்ப சாஃப்டான மைசூர் பாக் ரெடி. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you வாட்சிங். பாய்.